Welcome to Muruga Talks channel.
இரு வேல்களின் போட்டி.
இரு வேல்களின் போட்டி. கிரிஷிவின் வீர பக்தி செயல்களுக்குப் பிறகு பல ஆண்டுகள் அமைதியும் நல்ல அறுவடையும் அந்த கிராமத்தில் செழித்தோங்கின. இந்த நல்வாழ்வை கொண்டாடுவதற்காக கிரிஷிவ் இதுவரை இல்லாத வகையில் முருகப்பெருமானுக்கு ஒரு பிரம்மாண்டமான திருவிழாவை நடத்த முடிவு செய்து கிராம மக்களிடம் கூறினான். இந்த திருவிழா பற்றிய செய்தி அந்த கிராமத்தில் பிறந்து வளர்ந்து இப்போது ஒரு பெரிய நகரத்தில் வசிக்கும் தேவன் என்ற செல்வந்தன் வணிகரின் காதுகளுக்கு எட்டியது. தனது செல்வத்தை காட்டவும் பெருமையை நிலைநாட்டவும் ஒரு வாய்ப்பாக இதை கண்ட தேவன் மிகுந்த ஆரவாரத்துடன் கிராமத்திற்கு திரும்பினார். திருவிழா ஆலோசனை கூட்டத்திற்கு தேவன் வந்தார். முருகனுக்கான திருவிழா ஒரு மாபெரும் கொண்டாட்டமாக இருக்க வேண்டும். நமது இந்த எளிமையான ஆலயம் அதற்கு தகுதியற்றது. நான் தங்கம் மற்றும் நவரத்தினங்களால் இழைக்கப்பட்ட ஒரு புதிய வேலை உருவாக்குவேன். அது நமது கிராமத்திற்கு புகழை சேர்க்கும். நமது பக்தியின் அளவை வானுலகிற்கு காட்டும். சில கிராமவாசிகள் இந்த பளபளப்பான வாக்குறுதியால் ஈர்க்கப்பட்டனர். ஆனால் இப்போது சிந்தனை மிக்க இளைஞனாக மாறியிருந்த கிருஷிவிற்கு ஒரு விதமான அமைதியின்மை ஏற்பட்டது. தேவனின் பக்தி கர்வத்துடன் இருப்பதை அவன் கண்டான். அனைவரின் கவனமும் புதிய தங்க வேலின் மீது திரும்பியதால் கிரிஷிவ் குன்றின் மேலுள்ள தனது பழமையான அலங்காரமற்ற இரும்பு வேலுக்கு தனது எளிமையான வழிபாட்டைத் தொடர்ந்தான். ஒரு வாரம் கழித்து தங்கவேல் வந்து சேர்ந்தது. அது சூரிய ஒளியை பிரதிபலித்து கண்களை கூசச் செய்தது. தேவன் அதை கிராமத்தின் மையத்தில் வைத்து, இதுவே புதிய வழிபாட்டு மையம் என்று அறிவித்தான். அன்று மாலை கிரிஷிவ் அமைதியான குன்றின் மீது ஏறினான். அந்த எளிய இரும்பு வேலை பார்த்தான். குன்றின் மீது ஏறி அமர்ந்த கிரிஷு, உனது அருள் எல்லையற்றது. எங்கள் கைகளில் என்ன இருக்கிறது என்பதை விட எங்கள் இதயங்களில் என்ன இருக்கிறது என்பதை நீ பார்க்கிறாய். உன் பெயரால் எங்கள் கிராமத்தின் மீது பெருமையின் ஒரு பெரிய நிழல் விழுகிறது. தயவு செய்து எங்களை உண்மையான நம்பிக்கையின் ஒளிக்கு திரும்ப வழிநடத்து பெருமானே.
இவ்வாறு கிரிஷிவ் பிரார்த்தனை செய்து கொண்டிருக்கும் பொழுது, ஞானமும் கனிவான கண்களும் கொண்ட ஒரு வயதான கைவினைஞர் அவனுக்கு அருகில் அமர்ந்தார். அருகில் அமர்ந்த கைவினைஞர், இவ்வளவு அருமையான மாலை பொழுதில் கனத்த இதயமா? உன்னை என்ன தொந்தரவு செய்கிறது என்று சொல். ஒரு விசித்திரமான அமைதியை உணர்ந்த கிரிஷிவ் திருவிழா, தங்கவேல், ஊர் மக்களின் தவறான நம்பிக்கை ஆகியவற்றை கவலையுடன் முதியவரிடம் கொட்டி தீர்த்தான். இதை கேட்ட வயதான கைவினைஞர் புன்னகைத்தார். முகத்தில் ஒரு சிறிய புன் முறுவலுடன் கைவினைஞர், ஒரு ரத்தினம் பதித்த வேல் அழகானதுதான். ஆனால் ஆயிரம் நேர்மையான பிரார்த்தனைகளால் பக்குவப்பட்ட ஒரு வேலை விட அதனால் சிறப்பாக விண்ணுலகிற்கு ஒரு பிரார்த்தனையை எடுத்துச் செல்ல முடியுமா? வா, அதை நாம் சோதித்துப் பார்ப்போம். மறுநாள் அந்த மர்மமான கைவினைஞர் கிராம பொதுக்கூட்டத்தில் தோன்றி வணிகன் தேவனுக்கு ஒரு சவால் விடுத்தார். வணிகரே, உமது வேல் இறைவனால் மிகவும் விரும்பப்படுகிறது என்று நீர் கூறுகிறீர். அதை இறைவனே தீர்மானிக்கட்டும். இன்று இரவு உமது தங்க வேலையும் குன்றிலிருந்து வந்த எளிய வேலையும் இங்கே வைப்போம். நாளை சூரிய உதயத்திற்குள் எந்த வேல் முருகனின் தெய்வீக ஒளியை தாங்கி இருக்கிறதோ அதுவே அவர் உண்மையாக ஏற்றுக்கொண்டது. தேவன் மிகவும் ஏளனமாக, ஹ ஏற்றுக்கொண்டேன். எனது தலை சிறந்த படைப்புடன் ஒப்பிடும்போது இந்த சாதாரண இரும்பு வேல் எம்மாத்திரம்? கிராமம் அமைதியான எதிர்பார்ப்பு நிறைந்த உறக்கத்தில் ஆழ்ந்தது. விடியலின் முதல் கிரணங்கள் வானத்தை வர்ணித்த போது கிராம மக்கள் வேலின் முன்பாக கூடினர். தேவன் தனது தங்க வேலுக்கு அருகில் பெருமையுடன் நின்றான். அது குளிராகவும் உயிரற்றதாகவும் இருந்தது. அந்த எளிய இரும்பு வேல் மென்மையான தங்க ஒளியுடன் துடிக்கத் தொடங்கியது. அந்த ஒளி பிரகாசமாகி கிராமம் முழுவதையும் ஒரு தெய்வீக பிரகாசத்தில் மூழ்கடித்தது. அனைவரும் திகைத்து நின்ற வேளையில் முருகப்பெருமானுக்கு பிடித்தமான கடம்ப மலர் ஒன்று அதன் கூர்மையான முனையில் தோன்றி மலர்ந்து தெய்வீக நறுமணத்தை வெளியிட்டது. அந்த வயதான கவிஞனை எங்கும் காணவில்லை. அவமானத்தால் தலைகுனிந்த தேவன் முழங்காலிட்டான். அவன் உண்மையை உணர்ந்தான். முருகப்பெருமான் பக்தியை தங்கத்திலோ ரத்தினங்களிலோ அளப்பதில்லை, இதயத்தின் தூய்மையில்தான் அளவிடுகிறார் என்பதை புரிந்து கொண்டான். அன்று முதல் அவன் ஒரு பணிவான பக்தனாக மாறினான்.
அந்த திருவிழா இறைவனின் அருளால் உண்மையாகவே செழித்திருந்த அந்த எளிய இரும்பு வேலை மையமாக கொண்டு எளிமையான மகிழ்ச்சியுடனும் உண்மையான அன்புடனும் கொண்டாடப்பட்டது. உண்மையான பக்தி என்பது நாம் எவ்வளவு கொடுக்கிறோம் என்பதிலோ, நமது செல்வத்தை வெளிக்காட்டுவதிலோ அல்லது நாம் எவ்வளவு ஆரவாரமாக வழிபடுகிறோம் என்பதிலோ இல்லை. அது நமது இதயத்தின் தூய்மையிலும், நமது பிரார்த்தனையின் நேர்மையிலும், நமது பணிவின் ஆழத்திலுமே இருக்கிறது. ஆகவே நமது செயல்கள் பணிவாலும் நமது பக்தி உண்மையாலும் நிறைந்திருக்க வேண்டும். அதுவே இறைவனை சென்றடையும் உண்மையான விலைமதிப்பற்ற வழியாகும். முருகனை சென்றடைய ஒரு எளிய வழியாக இந்த மந்திரத்தை தினமும் ஒரு முறையாவது கூறலாமே. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே.